السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في القرآن المجيد: بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. وقال نبينا عليه الصلاة والسلام: من صام ومن قام إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه، أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. கண்மணி ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலாத்தும் சலாமும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. சிறப்பிற்குரிய ரமலான் மாதத்தின் ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறாம் ஆண்டை இப்பொழுது இந்த ரமலான் அடைந்திருக்கிறது. ஏறக்குறைய கடந்த வருடத்தினுடைய அமல்களிலிருந்து அல்லாஹ் நம்முடைய எல்லா அமல்களையும் சரிவர எதையெல்லாம் இஹ்லாஸோடும் ஈமானோடும் செய்து வந்தோமோ அல்லாஹ் அதை அனைத்தும் கபூல் செய்து தருவானாக. நாம் இந்த முதல் நாள் இரவிலே ரமலானிலே எல்லோருக்குமான ஒரு அற்புதமான இந்த ரமலானை முழுவதுமாக இந்த முதலாவது நாளை எப்படி நாம் செலவழிக்கிறோமோ அனைத்து நாட்களையும் அப்படியே செலவழிக்க வேண்டிய கட்டாய கடமை நம்மிடம் உண்டு. தலை நோன்பு என்று மட்டும் தலையை மட்டும் பிடித்து விட்டு கழுத்து நோன்புகளையும் கை நோன்புகளையும் கால் நோன்புகளையும் என்று இதற்கு என்று நோன்புகளை பிரிக்க கூடாது என்று நான் சொல்ல வருகிறேன். தலை நோன்பு என்று ஒன்று இல்லை மார்க்கத்துல. தலை நோன்பு அப்படின்னு ஒண்ணு சொல்றாங்கல்ல புதுசா, தலை நோன்பு பிடிச்சியா, தலை நோன்பு வச்சியா, மாப்பிள்ளை முதல் முதல்ல கல்யாணம் முடிஞ்சுன்னா அந்த வீட்டுல தலை நோன்பு மாப்பிள்ளைக்கு சீரு தனியா போகும் முதல் நோன்பு ரமலான் மாசத்துல. இது இப்படியெல்லாம் அல்ல. முப்பது நாளும் ஒரே நோன்புதான், முப்பது நாளும் ஒரே விசேஷம்தான். முப்பது நாளுக்கும் தேவையான அத்துணை நன்மைகளையும் அல்லாஹ் இந்த முதல் நாளின் இரவிலே தருகிறான். நான் இன்று நான் பேச வரக்கூடிய விஷயம் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் அதனுடைய தலைப்புகளை நாம் விவரித்து சொல்வோம். இறுதியிலே இஷா ஜமாஅத்தோடு தான் தராவீஹ் தொழுகை நடக்கிறது. நிறைய மஸ்ஜிதுகளில் ஒரு தவறு நடக்கிறது. தராவீஹ் தொழுகைக்கு வரக்கிற கூட்டம் இஷா ஜமாத்துக்கு வருவதில்லை. அல்லாஹ் பாதுகாப்பானாக. தராவீகை ஃபர்லாக ஆக்கிக் கொள்கிறார்கள், இஷாவை சுன்னத்தாக ஆக்கிக் கொள்கிறார்களோ என்னமோ, அல்லது இஷாவை தொழுது விட்டு வருகிறார்களா என்று என்றும் கூட தெரியவில்லை. ஏன் இதன் முதல் இறுதியிலே நான் சொல்கிறேன் என்றால், மஸ்ஜிதுக்கு தெரியும், ஹாஃபில்களுக்கு தெரியும், நிர்வாக பெருமக்களுக்கு தெரியும். இங்கு இஷா ஜமாத் நடைபெறும் பொழுது சஃப்புவிலே நாலு பேர் ஐந்து பேர் தான் இருப்பார்கள் நிறைய மஸ்ஜித்களில். அது மிகப்பெரிய தவறு. ஒரு ஃபர்து என்பது ஜமாஅத்தோடு தொழுகுவது இருபத்தி நான்கு மடங்கு நன்மை கிடைக்கும். அதே இந்த ரமலானுடைய மாதத்தில் நீங்கள் மஸ்ஜிதுகளில், அது எந்த ஏதோ ஒரு மஸ்ஜிதாக இருக்கட்டும், மஸ்ஜிதுகளில் போய் தொழுகும் பொழுது ரமலான் மாதத்தில் ஒரு ஃபர்து என்பது எழுபது மடங்கு நன்மை கிடைக்கும். சாதாரணமான நன்மை அல்ல அது. ஒரு ஃபர்து எழுபது மடங்கு நன்மை என்றால் எத்தனை பெரிய ஃபர்து, ஃபர்தினுடைய அந்தஸ்து என்ன என்பதை விளங்க வேண்டும், அதனுடைய நன்மை என்ன என்பதை விளங்க வேண்டும். எனவே தராவிஹுக்கு நாம் கொடுக்கிற முக்கியத்துவத்தை அதே போன்று ஃபர்லான தொழுகைகளுக்கும் நாம் கொடுக்க வேண்டிய கட்டாயம் ஒவ்வொரு முஸ்லிமான ஆண் பெண்களின் மீது கடமை. அதனாலதான் இந்த வருஷம் எட்டரை மணிக்கு இஷா வச்சிருக்கிறோம். ஏன் எட்டரை மணிக்கு வைத்தோம் சொன்னா, கொஞ்சம் அமல்களை இரவு நேரத்துல வீடுகளில் செய்வதற்கும் இங்க இருக்கக்கூடிய அருகாமையில இருக்கக்கூடிய மக்கள் கொஞ்சம் தொலைவில் இருந்து வந்து மீண்டும் திரும்பி செல்வதற்கு சிரமமாக இருப்பது என்பதற்காக இந்த வருடம் இத்தனை விஷயங்களை மஷூரா செய்து வைக்கப்பட்டுள்ளது. எனவே உங்களுடைய அமல்களை முழுவதுமாக செய்யுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு பரக்கச் செய்வானாக. நான் முக்கியமாக இது பேச வேண்டிய முக்கியமான தருணம் என்னன்னா, ஒரு ஆறே ஆறு விஷயத்தை மட்டும் பேசி முடிய போகிறோம். ஆறும் இலகுவான முறைகளே. ரமலான் மாதத்தில் இந்த ஆறை மட்டும் ஒருவர் செய்தால் அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் ஆமீன் ஆக்குவானாக. இந்த ஆறு விஷயங்களில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்தால், ஹதீஸ்களில் சஹீஹான ஹதீஸ்களில் வந்த செய்திகள், இந்த ஆறையும் ஒருவர் ரமலான் மாசத்தில் தான் யார் ஒருவர் நிகழ்த்துகிறாரோ நடைமுறைப்படுத்துகிறாரோ அல்லாஹ் அவருடைய முன் பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து விட்டான் என்று சஹீஹான ஹதீஸில் வந்த ஆறு விஷயங்கள். ஆனால் இந்த ஆறை தவிர உண்ட நிறைய அமல்கள் எல்லாம் உண்டு. ஆனால் தெளிவாகவே நமது பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கான முக்கியமான இந்த ஆறிலே நாம் பேணுதலாக இருக்க வேண்டிய கட்டாய கடமை. முதலாவது விஷயம், இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அறிவிப்பில் மூன்று ஹதீஸ்கள் சஹீஹான ஹதீஸ்கள் வந்த விஷயங்கள்.
மன் சாம ரமதான ஈமான வஹ்திசாபன், யார் ரமலான் மாதத்தில் ஈமானோடும் அல்லாவிற்காக என்ற ஈமானோடும் இஹ்திசாபன், பசி, தாகம், சிரமம், களைப்பு இவைகளெல்லாம் வந்தும் சகிப்புத்தன்மையுடன், இதுதான் இஹ்திசாப். ஈமானோடும் இஹ்திசாபோடும் யார் நோன்பு நோற்பாரோ குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி, அல்லாஹ் அவருடைய முன்பாவங்களை ஒட்டுமொத்தமாக மன்னித்து விடுகிறான். ஆமீன் சொல்லுங்களேன். ஹதீஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் அந்த நசீபை நமக்கு தருவானாக. நோன்பை நாம் நோற்கிறோம். ஒரு சிலர் ஈமானோடு நோற்பார்கள் நோன்பை, ஆனா இஹ்திசாப் இருக்காது. களைப்பு வரும்போது சொல்லுவாங்க, ஆஹா களைப்பா இருக்கே, இன்னைக்கு வேற நோம்பாச்சே, இந்த நோன்பை புடிச்சு நம்ம எப்படி போறது? நாம செய்யக்கூடிய சிரமங்களை நோன்பின் மீது போடக்கூடாது. நம்மளுடைய சிரமங்களை நோன்பின் மீது போடக்கூடாது. அல்லாஹ்ட்ட வேணா உதவி தேடிக்கலாம், ஆனால் நோன்பை காரணமாக வைத்துக் கொண்டு நோன்பை ஒரு சிரமமாக நினைக்க கூடாது. நல்லா விளங்கணும். அல்லாஹு கனி, அல்லாஹ் தேவையற்றவன். இருபத்தி நாலு மணி நேரம் வணங்குறதுக்கு ருக்குவிலே இருக்கிற ஒரு சாரார் மலாய்க்கத்துமாரில் இருக்கிறாங்க. நம்ம எவ்வளவு நேரம் இருப்போம் ருக்குவுல? மூணு தஸ்பீஹ் தானே. இருபத்தி நாலு மணி நேரமும் ருக்குவுல மட்டும்தான் அவங்க வேலை, வேற வேற வேலையே இல்லை அவங்களுக்கு. இன்னொரு செட்டு இருக்காங்க, ருக்குல சுஜூதிலே இருக்கிறாங்க மலக்குமார்கள். அவங்களுக்கு வேற எந்த வேலையும் கிடையாது, எதுலதான் இருப்பாங்க. நாம எவ்வளவு நிமிஷம் இருப்போம்? ஒரு மூணு ஒரு ஒரு முப்பது செகண்ட் இருப்போமா சுஜூதுல? அல்லாஹ்வுக்கு இபாதத் செய்யறதுக்கு நம்மளை விட அற்புதமான படைப்புகள் எல்லாம் இருக்கு பெருமக்களே. அல்லாஹ்வுக்கு நம்மளுடைய இபாதத்து தேவையே இல்லை. ஆனால் நாம் ஏன் செய்கிறோம் என்றால் அல்லாஹ்விற்கு நன்றிக்குரிய அடியார்களாகவும் அவன் கட்டளையிட்டதை நான் செய்வேன் என்கின்ற ஈமானை வெளிப்படுத்துவோம் தான் நாம இந்த இபாதத்தை செய்து கொண்டிருக்கிறோம். அதனால தான் நோம்ப ரொம்ப ஈமானோடும் இஹ்திசாபோடும் இன்ஷா அல்லாஹ் கடைபிடிக்கணும். ரெண்டாவது விஷயம் என்ன தெரியுமா? மன் காம ரமதான ஈமானோ வஹ்திசாபன், ஈமானோடும் களைப்பு கடவுகள் இல்லாமல் இஹ்திசாபோடும் யார் நின்று ரமலானிலே தொழுகுவாரோ குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி, அவருடைய பாவத்திலிருந்து முன் பாவங்கள் அனைத்தும் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிப்பானாக. நின்று வணங்குதல். இந்த ஹதீஸினுடைய விரிவுரைப்பாளர்கள் நமக்கு சொல்றாங்க, தராவீஹ் தொழுகையை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். ஒரு சில ஹதீஸினுடைய விரிவுரையாளர்கள் சொல்கிறார்கள், இரவு நேரத்திலே மூன்று பகுதி இருக்கும் இல்லையா? இஷாவுக்கு பின்னால ஒண்ணு, தஹஜத்துக்கு முன்னால ஒண்ணு, நடுப்பகல் நடு இரவுன்னு ஒண்ணு. இதுல இஷாவுக்கு பின்னால் இல்லாம, நடு இது இல்லாம மூன்றாம் பகுதியில இருந்து தொழுகக்கூடிய நின்று தொழுகிறோம் இல்லையா, அந்த தொழுகையை தான் ரசூலுல்லாஹ் இங்கு குறிப்பிடுகிறார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹ்விற்காக எழுவது, நின்று தொழுகுவது என்று குறிப்பிடுகிறார்கள். இன்னொரு ஹதீஸ் வருகிறது, ஐவேளை தொழுகையும் சுன்னத்துகள் உட்பட தஹஜ்ஜுத்துகள் உட்பட எல்லா தொழுகையும் நின்று தொழுகும் பொழுது ஈமானோடும் இஹ்திசாபோடும் மத்த மாதங்கள் இல்லாமல் இந்த ரமலான் மாதத்திலே அல்லாஹ் நின்று தொழுதால் ஒட்டுமொத்தமான பாவங்களை மன்னிக்கிறான். நல்லா விளங்கணும். இப்ப நம்ம யாரும் தௌபா செய்யல, யாரும் நம்ம இஸ்திக்ஃபார் செய்யல, யாரும் அல்லாஹ்ட்ட என்ன மன்னிச்சிரு மன்னிச்சிருன்னு சொல்லி யாரும் கேட்கல. நாம செஞ்சது நோன்பு பிடிச்சிருக்கிறோம், அவ்வளவுதான். நாம செஞ்சிருக்கிறது நின்று தொழுது இருக்கிறோம், அவ்வளவுதான். அல்லாஹ் கொடுக்கிற மிகப்பெரிய கூலி. மூன்றாவது விஷயம், அந்த காலத்துல அன்ற காலகட்டத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அயமா இம்ராஇன் முஸ்லிமின் யஅதக இம்ரான் முஸ்லிமன். அன்னைக்கு உரிமை விடுறதெல்லாம் இருந்துச்சு இல்லையா, அடிமையை வைத்து உரிமை விடுறது. அவங்க உரிமை விடணும் என்பதை என்கரேஜ் பண்ணுவதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒரு முஸ்லிமான ஆண் ஒரு முஸ்லிமான ஒருவர் அடிமையாக இருப்பவரை கொண்டு உரிமை விட்டார் என்றால் ருதுவன் இஸ்தன்கதுல்லாஹு பிகுல்லி ருதுபி மின்ஹு மினன் நார், அல்லாஹ் நரகத்தினுடைய தடையை அல்லாஹ் இந்த உரிமையை கொண்டு அவர்களுக்கு விடுதலை தந்து விடுகிறான், நரகத்தில் இருந்து விடுதலை தந்து விடுகிறான், அவர்கள் நரகத்தில் நுழைய மாட்டார்கள் என்று அடிமையை உரிமையிடக்கூடிய முஸ்லிமுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்த விஷயம். நான்காவது விஷயம் என்ன தெரியுமா? இந்த ரமலானில மன்காம ரமலான லைலத்துல் கத்ர் ஈமான வஹ்திசாபன், இதெல்லாம் சஹீஹான ஹதீஸ்ல வந்தது. லைலத்துல் கத்ர் இரவிலே யார் ஒருவர் நின்று தொழுகிறாரோ ஒரு ரக்காத், எத்தனை ரக்காத்து? ஒரு ரக்காத்து போதும். நம்ம எத்தனை ரக்காத் தொழுகிறோம், அதுல ஒண்ணு கபுலானா போதும், ஒண்ணு கபுலானா போதும். மன்காம லைலத்துல் கத்ர் ஈமான வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி, அல்லாஹ் முன் பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து விடுகிறான் என்று சொல்லுகிறார்கள். பெருமக்களே, நான்கு விஷயங்கள். ஐந்தாவது விஷயம் என்னன்னா, முக்கியமான விஷயம், இன்றைய நாள் முதலாவது இரவு நாம் பெற்றிருக்கிறோமே இன்றைய நாள். ஹதீஸிலே வருகிறது. முதல் அரபி வாசகம் பேசினா டைம் ஆயிட்டே இருக்கும், சுருக்கமாக முடிச்சு விடுகிறேன். ஷைத்தான்களை எல்லாம் ஷைத்தான்களையும் கெட்ட ஜின்களை எல்லாம் கயிறிடப்படுகிறது, நரகத்தினுடைய வாசல்கள் எல்லாம் அடைக்கப்படுகிறது, சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படுகிறது. இந்த நாளிலே அல்லாஹ் இந்த முதல் நாள் இதாக்கான அவ்வளவு லைலான் வருது ஹதீஸ்ல, ரமலானுடைய முதல் நாள் இன்றைய நாளில் அல்லாஹ் இத்தனையும் செஞ்சுட்டு சொல்றானா, யுனாதி முனாதி ஒரு ஆளை வச்சு மலக்குமார்களை வச்சுட்டு நாமெல்லாம் இப்ப யா பாகியல் ஹைர்ல வந்திருக்கோம். ஹதீஸ்ல வருது, யா பாகியல் ஹைர், நன்மையை செய்பவரே ஓடி வாருங்கள், அக்பில் அக்பில், மலக்குமார்கள் அழைக்கிறார்கள். வ யா பாகிய ஷர் அக்சிர், கெடுதி செய்பவர்களே முடிந்த அளவிற்கு தவிர்ந்து ஓடி வா, சுருக்கிக் கொள். என்ன விளங்குதா? அதாவது இந்த ஹதீஸ்ல என்னன்னா, நாம எல்லாம் வர்றோம் இல்லையா, அல்லாஹ் நம்முடைய கல்புக்கு அந்த வானவர்களுடைய அழைப்பை போடுகிறான்.
சுப்ஹானல்லாஹ். நமக்கு தெரியல, நமக்கு தெரியல. இந்த நேரத்துல இதை விட பெரிய வேலையாக அல்லாஹ் நமக்கு எதையும் காட்டல, இதை விட இந்த பெரிய விஷயங்களாக எதையும் காட்டல. நமக்கான ஹைரை இதில் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி யார் வருவார்களோ முத்தகாஹு மினன்னார், அல்லாஹ் இந்த முதல் நாள் இரவிலே இப்படி விழித்துக் கொண்டு இருப்பவர்களுக்கு நரகத்தின் விடுதலையை தருகிறான் என்றார்கள் NABIGAL NAYAGAM ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆறாவது விஷயம் என்ன தெரியுமா? அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் அதை தௌஃபீக் செய்வானாக. மன் ஃபத்தர சாயிமன், ரொம்ப ஈஸி. ஒரு நோன்பாளிக்கு உணவளிக்கக்கூடிய ஒருவர் இஃப்தார்ல வந்து உட்கார்ந்திருக்கார். ஒரு நோன்பாளி, அவருக்கு ஏதாவது மன் ஃபத்தர, அவருக்கு ஏதாவது வாயில கொடுப்பதற்கு உணவு, ஒரு பேரித்தம்பலமாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு வடையாக இருக்கலாம், அல்லது ஒரு கஞ்சியாக இருக்கலாம். அதான் நிறைய இடங்கள்ல மஸ்ஜிதுகள் எல்லாம் நம்ம கஞ்சிக்கு எல்லா இடங்கள்லயும் ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க நன்கொடை கொடுப்பதற்கு. சும்மா வந்து கஞ்சிக்கு செலவுக்கு வாங்கணும்னு கிடையாது. சுப்ஹானல்லாஹ், நீங்கள் கொடுக்கிற அந்த தொகைகள் எல்லாம் இங்க இருக்கக்கூடிய நோன்பாளிகள் வாயில் படுகிறது என்றால் சாதாரணமான விஷயம் கிடையாது. ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ் அந்த பங்களிப்பை தந்து விடுகிறான் என்ற அந்த நசீபையும் தருவானாக. ஹதீஸில் வருகிறது, உஃபிரத்து துனூபஹ, நோன்பாளிகளுக்கு உணவளிக்க கூடியவர் யாராக இருந்தாலும் அல்லாஹ் அவர் பாவத்தை மன்னித்து விடுகிறான், அவர் பாவத்தை மன்னித்து விடுகிறான். இன்னொரு ஹதீஸ் வருகிறது, கானலஹு மிஸ்ல அஜ்ரிஹி அல்லா யன்குசு மின் அஜ்ரி சாயிமின் லஹ். நாமளும் நோன்பாளி தான், இன்னொரு நோன்பாளிக்கு கொடுக்கிறோம் இல்லையா? இன்னொரு நோன்பாளி நோன்பு பிடித்தால் என்ன நன்மையோ அதை அப்படியே அல்லாஹ் நமக்கும் வழங்குகிறான் என்று ஹதீஸ் வருகிறது. இஃப்தார்ல யார் ஒரு நோன்பாளிக்கு இஃப்தாருக்கு ஏற்பாடு பண்ணுகிறார்களோ, பெருமக்களே, கடைசியாக இன்னொரு விஷயம், நோன்பு திறக்கும் பொழுது நம்ம வீட்டுல நோன்பு திறக்கிறதுக்கு சாமா இருக்கு, நம்ம வீட்டுல இருக்குல்ல, நம்மளோட இருக்கிற பக்கத்து வீட்டுல இருக்கான்னு பார்க்கணும். நமக்கு தெரிந்த மக்கள் யார் இருக்கிறாங்க, குறிப்பா கணவனை இழந்திருக்கிற வீடுகளை பாருங்கள். எங்கெல்லாம் ஆண்கள் இல்லையோ அந்த வீட்டு பெண்களுக்கு தேவைக்கு என்ன செய்கிறார்கள் என்று பாருங்கள். இந்த ஹதீஸ் அதற்கான ஹதீஸ். அவர்கள் சஹருக்கு என்ன செய்கிறார்கள் என்று பாருங்கள், இஃப்தாருக்கு என்ன செய்கிறார்கள் என்று பாருங்கள். நம்மோடு இருக்கக்கூடிய நண்பர்கள் யாராவது இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம ஏதாவது ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணும். சில பேரு நல்ல பழக்கம் இருக்கும், பார்த்திருக்கீங்களா? இஃப்தாருக்கு வரும் பொழுது எப்பவுமே வெறுங்கையோட வரமாட்டாங்க. இஃப்தாருக்கு சில பேர்கிட்ட பார்க்கும் பொழுது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் எனக்கு. இங்க எல்லாம் இருக்கும், பள்ளியில வடை இருக்கும், சமசா இருக்கும், கஞ்சி இருக்கும், பேரித்தம்பழம் இருக்கும், எல்லாமே இருக்கும். கையில இவரு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சிருப்பாரு. ஏங்க ஆஜார் இது? இல்ல, என் மூலியமா ஒரு இன்னொரு நோன்பாளிக்கு தரணும். ஒரு கால் நான் போகும் பொழுது முடிஞ்சிருச்சுன்னா யாருக்காவது என்னுடைய உணவை நான் கொஞ்சம் கொடுக்கணும். ஒரு சில பேரை பார்த்தா தனக்கு மட்டும் வாங்கிட்டு வர மாட்டாங்க, எதிரில் உள்ளவருக்கு போகும், வலது பக்கத்துல போகும், இடது பக்கத்துல போகும். அதனால யார் கையில லக்கேஜ் இருக்குன்னு பார்த்துட்டு போய் சீட்ல உட்காரக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு நாம ஏதாவது லக்கேஜை கொண்டு போற மாதிரி இன்ஷால்லா அமைப்பை ஏற்படுத்திக்கணும். வல்லோ நல்லா இந்த ஆறு விஷயங்கள் நின்று நோன் நோன்பை ரமலானிலே ஈமானோடும் இஹ்திசாபோடும் அல்லாஹிற்காக பிடிப்பவரும், நின்று தொழுபவரும் அல்லாஹிற்காக லைலத்துல் கத்ர் இரவில் நின்று தொழுபவரும், அடிமையை உரிமை விடப்பட்ட உரிமை விடுவதும், அதே போன்று யார் ஒருவர் முதல் நாள் இரவிலே எல்லா அமல்களிலும் கூட்டு சேர்கிறார்களோ அவருக்கும், ஆறாவதாக நோன்பாளிக்கு உணவு வழங்குபவரும். இந்த ரமலானை அடைந்து விட்ட நாம் இந்த ஆறு விடயத்திலும் நாம் ஒட்டுமொத்தமான முன்பாவங்களை மன்னிக்க மகஃபிரத்தை பெறக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் வழங்குகிறான். அத்தகைய தௌஃபீக்கை உங்களுக்கும் எனக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நவைத்து ஸௌம கதின் அன் அதாஇ ஃபர்தி ரமலான ஆதிஹி சனதி லில்லாஹி தஆலா. இந்த வருடத்தில் ரமலான் மாதத்தில் ஃபர்தான நோன்பை அதாவாக நாளை பிடிக்க நியத்து செய்கிறேன். அல்லாஹ்.